அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடைசி பதிவில் சொன்ன மாதிரி ஒரு அழகான கோவிலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிற பச்சைவாழி அம்மன், பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாயுடைய கோவிலானது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்திருந்தாலும் கூட நம்ம பாண்டிச்சேரிக்கு உள்ளே போய் தான் கோட்டைக்குப்பம் அப்படிங்கிற கிராமத்துக்குள்ளே போயிட்டு இந்த கோவிலை நம்ம பார்க்க முடியும். மிகவும் அழகான சக்தி வாய்ந்த இந்த பச்சை வாழை அம்மனுடைய வரலாறு என்னன்னு முதல்ல பார்ப்போமா? ஒரு முறை கைலாசத்தில் ஈசனும் அன்னையும் பேசி கொண்டிருந்த போது அன்னை ஈசனை பார்த்து கேட்டாங்களாம், இந்த சந்திரனும் சூரியனும் உங்களுடைய இரு கண்கள்னு சொல்றாங்களே, இது உண்மையா அப்படின்னு. எல்லாம் அறிந்த அன்னைக்கா இது தெரியாது அப்படிங்கிறத உணர்ந்த ஈசன் இவங்க ஏதோ திருவிளையாடல் செய்ய போறாங்கன்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அன்னை ஈசனுடைய இரண்டு கண்களையும் பொத்தி கொண்டாங்களாம். ஈசனுடைய இரண்டு கண்களையும் மூடின உடனே இந்த பிரபஞ்சமே இருளில் மூழ்கியதாம். என்னவோ பிரளயம் நடக்க போகுதுன்னு தேவர்களிலிருந்து அனைவருமே பயந்து ஈசனை பார்த்து ஓடி வந்து முறையிடுறதுக்கு வர்றதுக்குள்ள ஈசன் இந்த பிரபஞ்சத்தை காக்கணுன்றதுக்காக தன்னுடைய மூன்றாம் கண்ணை கொஞ்சமாக திறந்தாங்களாம். அப்படி திறக்கும் போது எல்லா பிரச்சனையும் விடுவுக்கு வந்ததாம். ஆனால் அதற்குள்ள 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் அனைவருமே இந்த கஷ்டத்திலிருந்து தங்களை விடுவிக்க சொல்லி ஓடி வந்து ஈசனிடம் முறையிட நின்றுட்டாங்களாம். இதை பார்த்த அன்னைக்கு அப்பதான் புரிஞ்சுதான் தான் செய்த திருவிளையாடல் எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா இருந்திருக்கு அப்படின்னு. அதனால அந்த பாவத்தில் இருந்தும் அந்த தவறில் இருந்தும் மன்னிப்பு கேட்கணும், எனக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈசனிடம் முறையிட்டாங்களாம். அப்ப ஈசன் சொன்னாராம், நீ எனக்காக தவம் இரு, தவம் இருந்து என்னை நீ அடையும் பொழுது இந்த பாவத்திலிருந்து நீ விடுபடுவாய் அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்காக அன்னை தேர்ந்தெடுத்த இடம்தான் வாழைப்பந்தல் அப்படிங்கிற இடம். அந்த வாழைப்பந்தலுங்கிற இடத்துல அன்னையே ஒரு பந்தலை அமைத்து தவம் இருக்க முடிவு பண்ணாங்களாம். அதற்காக நீர் வேணும் அப்படிங்கிறதுக்காக விநாயக பெருமானையும் முருகனையும் நீர் கொண்டு வர சொன்னாங்களாம். அப்படி அவர் இருவருமே கொண்டு வர்றதுக்கு நேரமானதுனால அவங்களே ஒரு நீரோடைய தன் கையில் இருந்த பிரம்பால் அடிச்சு உருவாக்குனாங்களாம். எனவே இந்த மூன்று நீரோடையும் சேர்ந்து முக்கூடல் அப்படின்னு ஆச்சாம். ஒரு லிங்கத்தை தன் கையாலேயே அமைச்சு தவம் இருக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்போ அங்க இருந்த அசுரன் ஒருவன் அவங்களுடைய தவத்தை கெடுக்கணும்னு நினைச்சாராம். அப்ப அவங்களுடைய தவம் கெட்டுவிடக்கூடாதுன்னு சிவபெருமானும் விஷ்ணுவும் சேர்ந்து முனிகளாக தங்களை உருவெடுத்து முறையே வாழ்முனி, செம்முனி, சடாமுனி, கருமுனி, வீரமுனி, முத்துமுனி, வேதமுனி இது மாதிரி முனிகளாக தங்களை உருவெடுத்து அந்த அசுரனை அழித்து அன்னைக்கு அவங்களுடைய தவத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு போராடினாங்களாங்க.
பின் அந்த தவத்தில் மெச்சிய ஈசன் தன்னுடைய இடபாகத்தை அன்னைக்கு கொடுத்தாராங்க. அப்படி தவம் இருந்து அன்னை ஈசனை அடையிறதற்கு காரணமா இருந்த இந்த ஊர், இடம், மக்கள்னு அனைவரும் பச்சை பசேல்னு பசுமையாக நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்க அன்னை பச்சைவாழி அம்மன்கிற பேர்ல குடிக்கொண்டாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இது பச்சைவாழி அம்மனுடைய வரலாறு. இந்த இடத்துல அன்னை எப்படி வந்தாங்க தெரியுமா? இந்த இடம் பசுமையா இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஊர் பெரியவர் ஒருவருடைய கனவுல அன்னை வந்து இந்த இடத்துல ஒரு பசுமையான வாழை மரத்துல நான் குடியிருக்கிறேன், என்ன நீங்க மகிழ்ச்சியோட வணங்கி வாங்க, இந்த ஊரை நான் மகிழ்ச்சியா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்த நாளே அந்த பெரியவர் ஊரை கூட்டி இந்த இடத்துல அன்னையுடைய பச்சை நிற விக்கிரகத்தை அமைத்து அன்று முதல் இன்று வரை வணங்கப்பட்டு வருகிறதாங்க. அன்னைக்கு காவலா இருக்கவங்க தான் இந்த முனிகள். அவங்கள நீங்க பார்த்துருப்பீங்க. அன்னை வந்து குதிரையில தான் வலம் வருவாங்களாங்க. அந்த குதிரை சிலையும் அங்க இருக்கு. இன்றும் கூட அன்னை இரவு வேளையில அந்த குதிரையில் அமர்ந்து தான் ஊர்வலம் வந்து இந்த ஊரை காக்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை மக்களிடம்ங்க. அன்னையுடைய மகிழ்ச்சிக்கு காரணமா இருந்த இந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர்ல இருக்கிற அனைவருமே மகிழ்ச்சியா தாங்க இருப்பாங்க. இயற்கை சூழல்ல ரொம்ப அழகாவே வாழ்றாங்கங்க. ரொம்ப அற்புதமான கோவிலுங்க. நாங்கள் வருஷம் வருஷம் வர கோவில். நான் சொன்ன முனி இவங்க தான், நான் சொன்ன குதிரை இவர் தான். இவங்க மேலே அமர்ந்து தான் அன்னை வலம் வராங்க ஒவ்வொரு நாளும். இந்த கோவிலானது எங்கள் பாட்டி, அதாவது அம்மாவுடைய அம்மா, அவங்களுடைய குலதெய்வம். இந்த முனிகள்லேயே பெரிய முனி வாழ்முனி இருக்காங்க இல்லையா, அவங்கள திரும்ப வந்து கட்டுறாங்க. அதனால் வந்து இந்த கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. மற்ற முனிகள்லாம் நல்லா தான் இருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தாங்க செம்முனி. இவர் ரொம்ப கோவக்காரராக, அதனால் இவருடைய காலில் சங்கிலி போட்டு தான் வச்சுருப்பாங்களாம். ஏன்னா அவ்வளவு கோவக்காரர் அப்படிங்கிறதுனால இந்த 12 மணி உச்சி வெயில் அந்த மாதிரி நேரத்தில் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் போன அன்று 2 காது குத்தல் இருந்தது, 2 திருமணம் இருந்தது. அதனால் ரொம்பவே கூட்டமாக இருந்ததுங்க. இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய உள்ள நுழையும் பொழுதே இந்த காளித்தாய் தான், இந்த காளியாத்தா தான் நம்மளை வந்து வரவேற்பாங்க. எவ்வளோ வானுயர நிற்கிறாங்க பாருங்கள். இவங்களை என்னுடைய மொபைலில் முழுக்க என்னால் எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு வானுயர நின்றுருந்தாங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வீடியோ எடுக்கும் போது எனக்கு தெரியல, அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கண்ணு வந்து நான் எப்படியெல்லாம் மொபைலை நவுத்துறேனோ அப்படியெல்லாம் நகர்ந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்ததுங்க. அது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அங்கே வந்து பசுக்கள் இருக்குது, இதே மாதிரி நாகத்தம்மன் இருக்காங்க, ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க, விநாயகர் வச்சுருக்காங்க. விநாயகரும் முருகரும் இல்லாமல் அன்னை எப்படிங்க இருப்பாங்க? அதனால் விநாயகர் முருகர் இருவருமே வந்து அன்னையுடைய ஆலயத்தில் இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த முனிகள் காமிச்சேன் இல்லையா, அந்த முனிகளுக்கு பின் பக்கத்தில் முனிவர்கள் இருக்காங்கங்க. ஆனால் அந்த முனிவர்கள் நம்மளால் வந்து பார்க்க முடியலை. ஏன்னா அங்கே வந்து இந்த காது குத்தல் அதெல்லாம் நடந்துருந்தது, பந்தல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் என்னால் எடுக்க முடியல.
இங்கே வந்து அந்த சாமியை அழைத்து அவங்களிடம் வந்து உத்தரவு வாங்கி தான் இந்த நல்ல விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதுதான் இங்கே நடந்திருந்தது. அன்னைக்கு வந்து இந்த தண்டை, சிலம்பம் இதெல்லாமே வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அது மட்டும் இல்லை, அன்னை வந்து சைவமானவங்க தான், சைவ உணவை தான் எடுத்துக்கிறாங்க. சைவம் தானே அப்படின்னு நினைக்க முடியாது. மிகவும் உக்கிரமான சாமி தான் இவங்களும். அழகான அம்சமான சாந்தமான முகத்தோட இருந்தாலும் இவங்களும் ஒரு உக்கிரமான சாமி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அந்த ஊர்லன்னு மட்டும் இல்லை, நிறைய வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அம்மன் வந்து குலதெய்வமாக இருக்காங்க. இவங்க தான் அவங்க பச்சை வாழியம்மன். அவங்கள பார்க்கும் போதே வந்து நம்ம உடம்பு சிலுத்து போயிடும். அந்த அளவுக்கு உள்ளே வந்து வெளிச்சம், அந்த விளக்கு மட்டும்தாங்க. அந்த விளக்கோடைய வெளிச்சத்தில் அன்னை எப்படி மின்றாங்கன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்காங்க. பச்சை நிறம் மேனியோட அழகாக இருக்காங்கங்க. அங்கே கொடுக்குற குங்குமமும் பச்சை குங்குமம் தான் கொடுப்பாங்க. இவங்க எங்கள் பாட்டியுடைய குலதெய்வம்னு நான் சொல்லியிருப்பேன். வருடம் வருடம் வருவோம். இப்போ ஆனால் நாங்கள் வர நேரத்தில் வரலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்கள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு ஆயிட்டாரு. அதனால் அவர் நல்லபடியாக ஆனதுக்கப்புறமா கோவிலுக்கு வரோன்னு வேண்டியிருந்தோம். அதே போல் இந்த தாய் எங்கள் மாமாவை நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்தாங்க. அதனால் கோவிலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சோம். இப்போ அம்மாவை நீங்கள் கண்குளிர பாருங்கள்.
ராஜகுருவா வட்டிவோம் பச்சவாழி வட்டிவோம் மங்கள மகா ஈஸ்வரி மகா தாயார் பச்சவாழி அபிராமி குலதெய்வ சரணபவா ஈஸ்வராய மகா காளிகாய பச்சவாழி அபிராமி.
இப்ப நேரம் நிற்கும்.
கலசக்காய் வந்திருக்கு. பச்சவாழி குலதெய்வ பச்சவாழி மகா ஈஸ்வரி மகா காளிகாய அபிராமி சர்வ மங்கள மகா ஈஸ்வராய தாயார் பச்சவாழி அபிராமி குலதெய்வ அபிராமி மங்கள குலதெய்வ சர்வ மங்கள.
சூப்பராக நிற்கிறேனே. இந்த பச்சைவாழி அம்மனுடைய அருள் உங்கள் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த கோவிலானது நாங்கள் வருடம் வருடம் போகிற கோவில் தாங்க. அந்த லீவ் டைமில் நாங்கள் போவோம். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பிளான் போட்டு கண்டிப்பாக போவோம். போயிட்டு பாண்டிச்சேரிங்கிறதுனால அங்கே பீச்சுக்கும் போயிட்டு அதையும் நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க. பீச்சுக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே சேர்ந்து போவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அன்றைய நாள். இவர் தான் என் தாய் மாமா, அம்மா, அம்மாவுடைய தங்கச்சி சித்தி, இவங்க தான். ரொம்ப நாள் கழித்து தான் பார்த்தோம். அடுத்து என்னுடைய பேக் போன், அதாவது என்னுடைய உடன் பிறப்பு, என்னுடைய தம்பி.
நான் எப்பயுமே சொல்லுவேன், எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது ரெண்டு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று இந்த சக்தி என்னுடைய தம்பி சக்திவேல், இன்னொன்று என்னுடைய பையன் சக்தி, சக்தி கணேஷ். இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அடுத்து நாங்கள் போன இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இங்கே பீச்சுக்கு போயிட்டு சும்மா கால் நனைக்காமல் நாங்கள் இருக்கவே மாட்டோம். ஜாலியாக விளையாடுவோம் அப்படிலாம் கிடையாது. அந்த தண்ணி எப்படி இருக்குது, இடம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்போம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே வெளியில் வந்திருந்ததுங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி போனப்போ, கடைசி வருஷம் போனப்போலாம் உள்ளே இருந்தது தண்ணி. நாங்கள் கொஞ்சம் தூரம் மண்ணில் நடந்து போய் தான் நாங்கள் பீச்சுக்கே கால் வச்சோம். ஆனால் இப்போ என்னென்னா, இந்த ரோடு போகுது இல்லையா, அந்த ரோடு போயிட்டு எண்டு நிற்கும் பொழுதே பீச் தாங்க இருக்குது, தண்ணி தான் இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த தடவை நான் பார்க்கும்போது நாங்கள் வந்து பொங்கல் கழித்து போனதுனால மேபி இந்த காணும் பொங்கலுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த கடைலாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் போகும்போது எப்பயுமே இது எதுவுமே இருக்காதுங்க. இத்தனை வருஷம் நாங்கள் போகும்போதும் எதுவுமே இருக்காது. ஆனால் சாதாரணமாக இந்த வாட்டர்மெலான் விற்கிறது, அன்னாச்சி பழம், மாங்காய்லாம் விற்பாங்களா, அது இருக்கும். 2-3 அக்காங்க அண்ணாலாம் இருந்து விற்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து நிறைய மீன் கடைகள்லாம் கூட இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். என் பாப்பா, அதாவது தம்பி பொண்ணு வந்து ரொம்பவே பயந்தா அதை பார்த்து. அதனால் என்னை கட்டி பிடிச்சிட்டே இருந்தா, என்னை விட்டு போகவே இல்லை. அந்த மாதிரி ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தா. அந்த தண்ணியோடைய அலையோசையெல்லாம் வந்து அவள் ரொம்பவே வந்து பயந்தா. அதனால நாங்கள் உள்ளே இறங்கலை, சும்மா கால் மட்டும் நினைப்போமே நினச்சிட்டு வந்து மேலே நின்றுட்டோம். நீங்கள் அதான் பார்க்குறீங்க.
நாங்க இங்க தான் நிப்போம். அலை வந்து காலுக்கு தொடர்ந்தா தொட்டோம்.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொண்ணோட பேகு, ஒரு பக்கம் மருமகளோட பேகு, ரெண்டு பேக்கையும் அவங்க மாட்டிக்கிட்டு போய் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக இருந்தோம். என்னோடய தம்பி பொண்டாட்டிக்கும் வந்து பீச்சில் வந்து தண்ணி கால் வைக்கிறதுக்கெல்லாம் பயம்தான். அவளும் பெருசாக உள்ளே போகலை, சும்மா நின்று அந்த தம்பியும் அவளும் மட்டும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. என் தம்பி பொண்டாட்டி வந்து என்னுடைய மாமா பொண்ணு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன். கிளம்புறப்ப என் தம்பி தான், நீ தனியாக நில்லு, நான் உன்னை தனியாக எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி இதான் சான்ஸ்னு போய் நான் நின்றுட்டேன்.
இந்த பதிவை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இது வந்து என்னுடைய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி இந்த கோவிலை பற்றிய வரலாறு, அன்னையுடைய தரிசனம் இது எல்லாமே உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி.
என் பொண்ணுக்கு வாங்கி கொடுங்கப்பா ஃபிஷ்ஷு. ஃபிஷ் வாங்கி கொடுங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
மாமா போட்டோ அனைவருக்கும் நன்றி.
சச்சிதானம்.